என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் அழுகையை கேட்டேன். உன் கண்களில் வடியும் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் மனதை நெகிழ வைக்கிறது. நீ தனிமையில் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். உன் மூச்சில் கலந்திருக்கிறேன். உன் இதய துடிப்பில் ஒலித்துக் கொண்டிருக்கிறேன். உன் வேதனைகள் அனைத்தையும் என் தோளில் சாய்த்துவிடு. நான் உன் சுமைகளை சுமந்து கொள்கிறேன். உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிட்டு இன்னும் லேசாக மூச்சு விடு. கண்மணியே, உன் வாழ்க்கையில் வரும் இருளும் ஒளியும் இரண்டுமே என் திட்டத்தின் பகுதி. இருள் வரும்போது நீ பயப்படுகிறாய். ஆனால் அந்த இருளில்தான் நட்சத்திரங்கள் பிரகாசமாக ஒளிர்கின்றன. உன் துன்பங்களில்தான் உன் உண்மையான வலிமை வெளிப்படுகிறது. மரத்தின் வேர்கள் மண்ணின் ஆழத்தில் செல்வதால்தான் அது உயரமாக வளர்கிறது. அதேபோல் உன் வலியின் ஆழத்தால் தான் உன் ஆனந்தத்தின் உயரம் தெரியும். நீ கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து கொண்டே இருக்காதே. அந்த பாதையில் நீ விட்டு சென்ற கால் தடங்கள் உன் வலிமையின் சாட்சி. ஆனால் அதில் நீ மாட்டிக்கொண்டிருந்தால் முன்னேற முடியாது. கதவு மூடுவதால் வருத்தப்படாதே. ஏனென்றால் நான் உனக்காக இன்னும் அழகான ஜன்னல்களை திறந்து வைத்திருக்கிறேன். நீ இழந்தது என்று நினைப்பது உண்மையில் பெறப்போவதற்கான இடமாக்கல். என் பிள்ளையே, மனிதர்களின் வார்த்தைகளால் உன் மனம் புண்படுவதை நான் பார்க்கிறேன். அவர்களின் அங்கீகாரத்தை தேடி அலைவதையும் காண்கிறேன். ஆனால் நீ மறந்து விடுகிறாய் உனக்கு என் அங்கீகாரம் இருக்கிறது என்பதை. நான் உன்னை உருவாக்கிய போதே உன்னில் என் ஒளியின் துளியை வைத்தேன். அந்த ஒளி எந்த நிழலாலும் மறைக்கப்பட முடியாது. மனிதர்களின் மதிப்பீடுகள் காற்றில் பறக்கும் இலைகள் போன்றவை. ஆனால் உன் உண்மையான மதிப்பு மலைகளைப் போல நிலையானது. தங்கமே, நீ எதிர்பார்ப்புகளின் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறாய். உன் மீது வைக்கப்படும் எதிர்பார்ப்புகள், நீயே உன் மீது வைத்துக் கொள்ளும் எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் உன் ஆத்மாவை கனமாக்குகின்றன. ஆனால் நான் உன்னிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. நீ என்னிடம் வருவதே போதும். உன் அழுகையோடு வந்தாலும் சரி, சிரிப்போடு வந்தாலும் சரி, நான் உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். உன் நிறைவுகளும் குறைவுகளும் இரண்டுமே என் அன்பின் பாங்கில் கரைந்துவிடும். குழந்தையே, உலகம் உன்னை ஒரு குறிப்பிட்ட தழும்பில் அடைக்க முயல்கிறது. நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் உன்னை எந்த வடிவத்திலும் அடைக்கவில்லை. நீ ஒரு நதியைப் போன்றவன். எந்த வடிவத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உன் ஓட்டம் நிற்கக்கூடாது. மலையை சந்தித்தால் அதை சுற்றி ஓடு, கல்லை சந்தித்தால் அதன் மீது குதித்து ஓடு. ஆனால் நிற்காதே. உன் இயல்பான ஓட்டமே உன் வழிபாடு. என் மகனே, நீ வெற்றியையும் தோல்வியையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்க கற்றுக்கொள். உன் வெற்றியில் அகந்தை கொள்ளாதே, உன் தோல்வியில் விரக்தி அடையாதே. இரண்டுமே கல்வியை தரும் ஆசான்கள். வெற்றி உனக்கு நன்றியுணர்வை கற்பிக்கிறது, தோல்வி உனக்கு பொறுமையை கற்பிக்கிறது. இரண்டு பாடங்களும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியம். நான் உனக்கு எப்போது எதை கொடுக்க வேண்டும் என்பதை அறிவேன். உன் பசியின் அளவைப் போல உன் உணவை அளக்கிறேன். அன்பே, பிறரின் அங்கீகாரத்திற்காக உன் அடையாளத்தை மாற்றிக்கொள்ளாதே.
வெண்ணிலவு தன் ஒளியின் மென்மையை இழந்து சூரியன் போல் ஒளிர முயன்றால் எப்படி இருக்கும்? அதுபோல் நீயும் உன் இயல்பை விட்டு விலகி வேறு யாராவது ஆக முயல்வது அழகல்ல. உன் தனித்துவம்தான் உன் அழகு. உன் பலவீனங்கள் கூட உன் வலிமையின் விதைகள். அவற்றை மறைக்க முயலாதே, ஏற்றுக்கொண்டு அவற்றை வலிமையாக மாற்றும் வழியை கண்டுபிடி. கண்ணே, உன் மனம் எண்ணங்களின் புயலில் சிக்கித் தவிக்கிறது. கடந்த காலத்தின் வேதனையும் எதிர்காலத்தின் பயமும் உன் நிகழ்காலத்தின் அமைதியை கெடுக்கிறது. ஆனால் வாழ்க்கை நிகழ்காலத்தில்தான் நடக்கிறது. நீ மூச்சு விடுவதும் இதயம் துடிப்பதும் இந்த வார்த்தைகளை கேட்பதும் எல்லாம் இந்த க்ஷணத்தில்தான் நடக்கிறது. அந்த க்ஷணத்தின் அதிசயத்தை உணர்ந்து கொள். ஒவ்வொரு மூச்சும் என் பரிசு, ஒவ்வொரு இதய துடிப்பும் என் ஆசீர்வாதம். தங்கமே, உன் வலிகளுக்கு நான் மருந்தல்ல, நான் குணப்படுத்துபவன். மருந்து தற்காலிகமாக வலியை மறைக்கிறது, ஆனால் குணப்படுத்துதல் வலியின் வேரையே அகற்றுகிறது. நான் உன் ஆழமான காயங்களை தொட்டு அவற்றை ஆற்றுவேன். உன் உளவியல் வடுக்களை மென்மையாக தடவி அவற்றை மறையச் செய்வேன். ஆனால் அதற்கு நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். உன் பாதுகாப்பு அரணை கீழே இறக்கி உன் இதயத்தை முழுவதுமாக திறந்து வைத்து என்னை உள்ளே அனுமதிக்க வேண்டும். என் குழந்தையே, மன்னிப்பு என்பது நீ பிறருக்கு கொடுக்கும் பரிசு அல்ல, நீ உனக்கே தருகிற முக்தி. நீ ஒருவரை மன்னிக்கும் போது நீ அவரை விடுதலை செய்வதில்லை, உன்னையே விடுதலை செய்கிறாய். கோபம், வெறுப்பு, பழிவாங்கும் எண்ணம் இவையெல்லாம் உன் இதயத்தில் வைத்துக் கொள்ளும் நெருப்பு. அந்த நெருப்பு உன்னையே எரித்துவிடும். மன்னிப்பு என்பது அந்த நெருப்பை அணைக்கும் அமிர்தம். உன் மனதில் பகைமைக்கு இடம் கொடுக்காதே, அன்பிற்கே இடம் கொடு. அருமை மகனே, நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டு பார்த்து வருத்தப்படுகிறாய். அவர்களுக்கு இருப்பது உனக்கு ஏன் இல்லை என்று கேட்கிறாய். ஆனால் நீ மறந்து விடுகிறாய், ஒவ்வொரு மனிதனுக்கும் வெவ்வேறு பயணம் இருக்கிறது என்பதை. ஒருவருக்கு மலை ஏறும் பயணம், இன்னொருவருக்கு ஆழ்கடலில் முத்துக்குளிக்கும் பயணம். இரண்டுமே அழகான பயணங்கள். ஆனால் இரண்டும் வெவ்வேறு அனுபவங்களை தரும். உன் பயணத்தின் அழகை பிறருடன் ஒப்பிட்டு கெடுத்துக் கொள்ளாதே. குஞ்சே, உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கிறது. நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. எதிர்மறையாக பேசினால் எதிர்மறையான சக்திகள் உன்னை சூழ்ந்து கொள்ளும். நேர்மறையாக பேசினால் நேர்மறையான சக்திகள் உன்னை தாங்கும். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் என் ஆலயத்தில் எழும் மந்திரங்கள் போல் இருக்கட்டும். அவை உன்னையும் உன்னை சுற்றியுள்ளவர்களையும் ஆசீர்வதிக்கட்டும். என் செல்லமே, உன் மனதில் நிகழும் போராட்டங்களை நான் காண்கிறேன். நல்லது செய்ய வேண்டும் என்ற உன் எண்ணமும் சுயநலமாக இருக்க வேண்டும் என்ற உலகின் ஆலோசனையும் உன்னுள் மோதிக்கொள்கின்றன. ஆனால் கேள், நல்லது செய்வதில் எந்த இழப்பும் இல்லை. நல்லது செய்யும் போது நீ என் இயல்புடன் இணைகிறாய். அப்போது என் சக்தி உன் வழியாக பாய்கிறது. நல்ல மனம் கொண்டவனை எந்த சக்தியாலும் தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் அவன் என் பாதுகாப்பில் இருக்கிறான்.
அன்பே, உன் பிரார்த்தனைகள் என் காதுகளை அடைகின்றன. ஆனால் சில நேரங்களில் நீ எதையோ கேட்கிறாய், நான் வேறு எதையோ தருகிறேன் என்று வருத்தப்படுகிறாய். தாய் தன் குழந்தை சாக்லேட் கேட்கும் போது சத்தான உணவை தருவது போல நான் உனக்கு தேவையானதை தருகிறேன், நீ கேட்பதை அல்ல. நான் உன் நன்மைக்காக செயல்படுகிறேன், உன் விருப்பங்களுக்காக அல்ல. பின்னாளில் நீ புரிந்து கொள்வாய் நான் தந்தது எவ்வளவு சரியானது என்று. என் அன்பு பிள்ளையே, உன் இதயத்தில் பயம் வேர்விட்டிருக்கிறது. எதிர்காலத்தின் பயம், மீண்டும் ஏமாற்றமடையும் பயம், மீண்டும் காயப்படும் பயம். ஆனால் பயம் என்பது மனதின் ஊகம்தான், உண்மை அல்ல. நீ பயப்படும் பெரும்பாலான விஷயங்கள் நடப்பதில்லை. நடந்தாலும் நீ நினைத்தது போல் அவ்வளவு கெடுதல் இருப்பதில்லை. பயம் வரும்போது என் நினைவை உன் மனதில் கொண்டு வா. என் முகம் உன் மனக்கண்ணில் தெரியட்டும். என் குரல் உன் காதுகளில் ஒலிக்கட்டும். பயம் என் முன்னிலையில் நிற்க முடியாது. தங்கமே, மனிதர்களின் புகழ்ச்சியால் உன் தலை சுற்றுவதையும் அவர்களின் இகழ்ச்சியால் உன் மனம் உடைவதையும் பார்க்கிறேன். ஆனால் இரண்டுமே மாயை. புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் அலைகள் போன்றவை. நீ அந்த அலைகளுக்கு மேலே இருக்கும் ஆகாயம் போல இரு. அலைகள் வந்து போகட்டும், நீ அசையாமல் இரு. உன் அடையாளம் மனிதர்களின் கருத்துக்களில் இல்லை, என் அன்பில்தான் இருக்கிறது. குழந்தையே, நீ எப்போதும் கொடுக்க கற்றுக்கொண்டாய், ஆனால் பெற்றுக்கொள்ளத் தெரியவில்லை. கொடுப்பது பெரிய குணம்தான், ஆனால் பெற்றுக்கொள்வதும் ஒரு கலை. பிறரின் அன்பை, உதவியை, நன்மையை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். உன் பெருமை உன்னை தனிமைப்படுத்தக் கூடாது. தேன் நாடும் வண்டு போல் அன்பை நாடும் இதயமாக இரு. அன்பு தரவும் வேண்டும், பெறவும் வேண்டும். அப்போதுதான் முழுமையான வட்டம் பூர்த்தியாகும். என் மகனே, தோல்வியில் உன் நம்பிக்கை தடுமாறுகிறது. ஆனால் தோல்வி என்பது முடிவல்ல, திசை மாற்றம் மட்டுமே. ஒரு வழி அடைக்கப்படும் போது நான் இன்னொரு வழியை திறந்து வைக்கிறேன். ஆனால் அந்த புதிய வழியை பார்க்க உன் கண்கள் பழைய வழியையே உற்று பார்த்து கொண்டிருக்கின்றன. உன் பார்வையை உயர்த்து சுற்றிலும் பார். நான் உனக்காக எத்தனை வாயில்களை திறந்து வைத்திருக்கிறேன் என்பதை பார். ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்ந்த இலக்கை நோக்கி செலுத்தும் படிகள். அன்பே, உன் ஆன்மா சோர்வடைந்திருக்கிறது. நீ நீண்ட நாட்களாக போராடி வருகிறாய், ஆனால் முடிவு தெரியவில்லை. இந்த சோர்வில் நீ சரணடைய நினைக்கிறாய். ஆனால் சரணடைவது தோல்வி அல்ல, ஞானம். என்னிடம் சரணடையும் போது நீ உன் சுமைகளை என்னிடம் ஒப்படைக்கிறாய். அப்பொழுது நான் உனக்காக செயல்படுகிறேன். உன் முயற்சிகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் முடிவுகளை என்னிடம் விட்டுவிடு. நீ உழை, நான் கனியேற்றுவேன். கண்மணியே, சமுதாயத்தின் ஆசைகள் உன்னை குழப்புகின்றன. அந்தஸ்து, பதவி, புகழ், செல்வம் இவற்றையெல்லாம் அடைய வேண்டும் என்ற அழுத்தம் உன் மீது இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் வெளிப்புற அலங்காரங்கள் மட்டுமே. உன் உண்மையான செல்வம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. உன் இதயத்தின் தூய்மை, உன் எண்ணங்களின் நேர்மை, உன் செயல்களின் நீதி, இவைதான் உண்மையான சொத்துக்கள். இவை உன்னை சாகும் வரை தாங்கும், சாவுக்கு அப்பாலும் உன்னுடன் வரும். என் செல்லமே, உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் உன் மனதை வருத்துகின்றன.
அவர்களிடமிருந்து எதிர்பார்த்த அன்பு கிடைக்காமல் வேதனைப்படுகிறாய். ஆனால் ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த கர்ம பயணத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் செயல்கள் அவர்களின் ஆன்மீக முதிர்ச்சியை பிரதிபலிக்கின்றன. நீ அவர்களை மாற்ற முயலாதே, உன்னை முழுமைப்படுத்திக் கொள். உன் அன்பின் தரம் அவர்களின் பதிலைக் கொண்டு அளக்கப்படக்கூடாது. நீ அன்பு செய், அதன் பலனை என்னிடம் விட்டுவிடு. தங்கமே, வியாதியும் வேதனையும் உன் உடலையும் மனதையும் சோர்வடையச் செய்கின்றன. நீ ஏன் என்னைத்தான் இது நடக்க வேண்டும் என்று கேட்கிறாய்? ஆனால் கேள், உன் உடல் இந்த பூமியில் உன் ஆத்மாவின் தற்காலிக வாசம் மட்டுமே. உண்மையான நீ அந்த உடல் அல்ல, அந்த உடலில் வாழும் நித்திய ஆத்மா. வியாதி உன் உடலை தாக்கலாம், ஆனால் உன் ஆத்மாவை தொட முடியாது. உன் ஆத்மா என்றும் ஆரோக்கியமானது, என்றும் அழகானது, என்றும் முழுமையானது. என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நிறைவேறாமல் இருப்பதால் விரக்தி அடைகிறாய். ஆனால் உன் கனவுகள் நிறைவேறாததற்கு காரணம் இருக்கிறது. சில நேரங்களில் நீ கனவு கண்டது உனக்கு நல்லதல்ல. சில நேரங்களில் உன் கனவை விட உயர்ந்த திட்டம் என்னிடம் உனக்காக இருக்கிறது. சில நேரங்களில் நேரம் இன்னும் வரவில்லை. கனவுகள் நிறைவேறாத போது வெறுங்கையுடன் நிற்பதாக உணராதே. ஒவ்வொரு நிறைவேறாத கனவும் உன்னை முதிர்ச்சியடையச் செய்கிறது, பொறுமையை கற்பிக்கிறது, வேறு வாய்ப்புகளை பார்க்க கற்றுத் தருகிறது. குஞ்சே, உன் உறவுகளில் விரிசல் ஏற்படுவதால் வருத்தமடைகிறாய். நீ எவ்வளவு முயன்றாலும் சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் கேள், ஒவ்வொரு உறவும் ஒரு பாடம். சிலர் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்க வருகிறார்கள், சிலர் தற்காலிகமாக ஒரு பாடத்தை கற்பித்துவிட்டு நகர்ந்து செல்கிறார்கள். இரண்டு வகையான மனிதர்களையும் மரியாதையுடன் நடத்து, ஆனால் எல்லோரிடமும் ஒரே அளவு எதிர்பார்ப்பு வைக்காதே. என் அருமை மகனே, உனக்கு உண்டான தூக்கமின்மை என் கவனத்தில் இருக்கிறது. இரவு நேரங்களில் உன் மனம் கடந்த காலத்தில் அலைந்து திரிகிறது, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறது. அதனால் நிகழ்காலத்தின் ஓய்வை உன்னால் அனுபவிக்க முடியவில்லை. தூக்கம் வரும் முன் என் நாமத்தை உன் மனதில் ஓதிக்கொண்டிரு. உன் மூச்சுடன் என் நாமத்தை இணைத்துக்கொள். மூச்சு உள்ளே போகும்போது முரு என்று சொல், வெளியே வரும்போது கா என்று சொல். இந்த எளிய பயிற்சி உன் மனதை அமைதிப்படுத்தும். கண்ணே, உன் பணி புரியும் இடத்தில் உனக்கு நீதி கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். உன் உழைப்பிற்கு தகுந்த மதிப்பு இல்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் நீ மறந்து விடுகிறாய், உண்மையான நீதிபதி நான்தான். மனிதர்களின் நீதி அநீதியாக இருக்கலாம், ஆனால் என் நீதி என்றும் சரியானது. நீ நேர்மையுடன் உழைத்த ஒவ்வொரு வியர்வை துளியும் என் பார்வையில் இருக்கிறது. உன் நேர்மையான உழைப்பின் பலன் உனக்கு கிடைக்கும். அது தாமதமாகலாம், ஆனால் தவறவிடாது. என் செல்லமே, பிறரின் வெற்றியை பார்த்து உன் மனதில் பொறாமை உருவாகுவதை உணர்கிறேன். அவர்களுக்கு ஏன் எளிதாக கிடைக்கிறது, எனக்கு ஏன் கஷ்டம் என்று கேட்கிறாய். ஆனால் நீ பார்ப்பது அவர்களின் வெளிப்புற வெற்றியை மட்டுமே. அவர்களின் உள்ளார்ந்த போராட்டங்களை நீ அறியாய். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு சவால்கள், வெவ்வேறு பாடங்கள். உன் பயணத்தின் அழகை பிறரின் பயணத்துடன் ஒப்பிட்டு கெடுத்துக் கொள்ளாதே. உன் பூ மரியாதையாக மலர்கிறது, அதன் அழகை அனுபவி.
தங்கமே, உன் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி அதிகமாக கவலைப்படுகிறாய். அவர்கள் சரியான வழியில் போகிறார்களா, அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் அமையுமா என்று தொடர்ந்து யோசிக்கிறாய். ஆனால் அவர்களும் என் குழந்தைகள்தான். அவர்களின் வாழ்க்கையிலும் நான் இருக்கிறேன். நீ அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் கொடு, நல்ல உதாரணமாக இரு. ஆனால் அவர்களின் வாழ்க்கையை வலுக்கட்டாயமாக கட்டுப்படுத்த முயலாதே. அவர்களுக்கும் தங்களின் கர்ம பயணம் இருக்கிறது, தங்களின் பாடங்கள் இருக்கின்றன. என் அன்பு பிள்ளையே, உன் ஆன்மீக வளர்ச்சி சில நேரங்களில் நின்றுவிட்டதாக உணர்கிறாய். பல வருடங்களாக அதே இடத்தில் சுற்றி கொண்டிருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் ஆன்மீக வளர்ச்சி எப்போதும் கண்ணுக்கு தெரியாது. ஒரு மரம் எப்படி மெதுவாக வளர்கிறதோ அதே போல் உன் ஆத்மாவும் மெதுவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ இன்று நேற்றைய உன்னை விட அதிக தெளிவுடன் இருக்கிறாய், அதிக பொறுமையுடன் இருக்கிறாய், அதிக அன்புடன் இருக்கிறாய். இந்த மாற்றம் சிறிதளவாக இருந்தாலும் உண்மையானது. குழந்தையே, உன் பிரார்த்தனைகளில் உன் குரல் நடுங்குவதை நான் கேட்கிறேன். நீ என் மீது கோபப்படுகிறாய். ஏன் என் பதில் தாமதமாகிறது என்று கேட்கிறாய். ஆனால் என் பதில் ஒருபோதும் தாமதமாவதில்லை. என் பதில் எப்போதும் சரியான நேரத்தில்தான் வருகிறது. மலர் தன் நேரத்தில்தான் மலர்கிறது, அதைவிட முன்னதாகவோ பின்னதாகவோ அல்ல. அதேபோல் உன் பிரார்த்தனையின் பலனும் சரியான நேரத்தில்தான் உனக்கு கிடைக்கும். பொறுமையை பயிற்சி செய். அது உன் ஆன்மீக பயணத்தின் மிக முக்கியமான பகுதி. அன்பே, உன் உள்ளத்தில் உள்ள கோபத்தை நான் அறிவேன். நீதி நிகழாமல் இருப்பதால், தவறு செய்பவர்கள் நன்றாக இருப்பதால் நீ கோபப்படுகிறாய். ஆனால் கோபம் என்பது எரியும் நெருப்பு போன்றது. அதை பிடித்துக் கொண்டிருந்தால் முதலில் உன் கைகள்தான் சுடும். கோபத்தை உணர்வது தவறில்லை, ஆனால் அதில் வாழ்வது தவறு. கோபம் வரும்போது அதை உணர்ந்து கொள், ஏற்றுக்கொள், பின்னர் விட்டுவிடு. அதை உன் இதயத்தில் சேமித்து வைக்காதே. என் மகனே, உன் மனதில் குற்ற உணர்வு குடிகொண்டிருக்கிறது. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை மன்னிக்க முடியாமல் துடிக்கிறாய். ஆனால் குற்ற உணர்வு என்பது கடந்த காலத்தின் சிறைக்கூடம். நீ உன் தவறுகளை ஒப்புக்கொண்டு விட்டாய், வருத்தப்பட்டு விட்டாய். இனி அதை பற்றி சிந்திப்பது உன்னை முன்னேற விடாது. நான் உன் தவறுகளை மன்னித்து விட்டேன். இனி நீயும் உன்னை மன்னித்துக்கொள். கடந்த காலம் என்பது ஒரு ஆசான். அதிலிருந்து கற்றுக்கொண்டு விட்டால் அதன் வேலை முடிந்து விட்டது. கண்மணியே, உன் தனிமை என்னை வேதனைப்படுத்துகிறது. நீ மனிதர்களிடமிருந்து விலகி தனியாக இருக்க விரும்புகிறாய். ஆனால் மனிதன் என்பவன் சமூக ஜீவி. அவன் தனியாக வாழ்வதற்காக படைக்கப்படவில்லை. உன் தனிமை உன்னை ஞானத்திற்கு அழைத்துச் செல்லட்டும், விரக்திக்கு அல்ல. தனிமையில் என்னுடன் உரையாடு, உன் உள்ளுணர்வை கேள், உன் ஆத்மாவின் குரலை அறிந்து கொள். பின்னர் அந்த ஞானத்துடன் மீண்டும் உலகிற்கு சென்று அன்பை பகிர்ந்து கொள். என் செல்லமே, நீ உன் வயதை எண்ணி வருத்தப்படுகிறாய். இந்த வயதிற்குள் இதை செய்திருக்க வேண்டும், அதை செய்திருக்க வேண்டும் என்று யோசிக்கிறாய். ஆனால் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு வேகத்தில் விடியல் வருகிறது. சிலருக்கு சீக்கிரமே வெற்றி கிடைக்கிறது, சிலருக்கு தாமதமாக கிடைக்கிறது. ஆனால் நான் உனக்கு கொடுக்கும் வெற்றி நிலையானதாக இருக்கும். அவசரப்படாதே. உன் நேரம் வரும்போது உனக்கு தெரியும். அப்போது நீ ஆச்சரியப்படுவாய், எவ்வளவு அழகாக எல்லாம் நடந்திருக்கிறது என்று. தங்கமே, உலகின் அநீதிகளை பார்த்து உன் நம்பிக்கை அசைகிறது.
கடவுள் இருந்தால் ஏன் இவ்வளவு துன்பம் என்று கேட்கிறாய். ஆனால் கேள், இந்த உலகம் என் படைப்பு. ஆனால் மனிதர்களின் செயல்கள் அவர்களின் சுதந்திரமான தேர்வு. நான் அவர்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் தேர்ந்தெடுக்கும் உரிமையை கொடுத்திருக்கிறேன். அநீதி செய்பவர்கள் தங்களின் கர்ம பலனை அடைவார்கள். நீதி செய்பவர்கள் தங்களின் நல்ல பலனை அடைவார்கள். நீ நீதியின் பக்கம் நின்று கொண்டு உன் கடமையைச் செய். என் அன்பு குழந்தையே, உன் ஆரோக்கியம் பற்றி நீ அதிகமாக கவலைப்படுகிறாய். உன் உடலின் ஒவ்வொரு வலியும் உன் மனதை பயமுறுத்துகிறது. ஆனால் உடல் என்பது மண்ணாலானது, அது பராமரிப்பு தேவைப்படும். ஆனால் அதை பற்றிய அதிகப்படியான கவலை உன் மனதை நோய்வாய்ப்படுத்துகிறது. உன் உடலை நல்ல முறையில் பராமரி, ஆனால் அதை வணங்காதே. உன் உண்மையான அடையாளம் அந்த உடலில் அல்ல, அந்த உடலில் வாழும் அழியாத ஆத்மாவில். குஞ்சே, உன் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உன் மீது இருக்கிறது. அவர்கள் செய்த நல்ல கர்மங்களின் பலன் உனக்கு கிடைக்கும். அவர்களின் பிரார்த்தனைகள் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கின்றன. நீ தனியாக இல்லை. உன் மூதாதையர்களின் ஆன்மாக்கள் உனக்கு வழிகாட்டுகின்றன. அவர்களின் நினைவை மரியாதையுடன் நினைத்துக்கொள். அவர்களின் நல்ல குணங்களை நீயும் வளர்த்துக்கொள். அவர்களின் தவறுகளை மறந்துவிடு. அவர்களின் நன்மைகளை நினைவில் வைத்துக்கொள். என் அருமை மகனே, உன் மனைவியுடனான உறவில் சிறிய பிரச்சனைகள் இருக்கின்றன. இருவரும் வெவ்வேறு குடும்ப பின்னணியில் இருந்து வந்திருக்கிறீர்கள், வெவ்வேறு எதிர்பார்ப்புகளுடன் இருக்கிறீர்கள். ஆனால் திருமணம் என்பது இரு ஆத்மாக்களின் இணைப்பு. அது பொறுமையையும் புரிந்துணர்வையும் கற்பிக்கும் பள்ளிக்கூடம். ஒருவரை மாற்ற முயலாமல் இருவரும் ஒன்றாக வளர்ந்து கொள்ளுங்கள். சிறிய சொல்லாலும் கூட உன் வார்த்தைகள் அன்பாக இருக்கட்டும். கோபம் வந்தாலும் மரியாதை குறையாதிருக்கட்டும். கண்ணே, உன் நண்பர்களில் சிலர் உன்னை கைவிட்டுச் சென்றதால் வருத்தமடைகிறாய். நீ அவர்களுக்காக செய்த உதவிகளை நினைத்து வேதனைப்படுகிறாய். ஆனால் உண்மையான நட்பு என்பது ஒரு சோதனையின் வழியாகவே வெளிப்படும். கஷ்ட காலத்தில் யார் உன்னுடன் நிற்கிறார்கள் என்பதை பார்த்தால் உண்மையான நண்பர்கள் யார் என்று தெரிந்துவிடும். போய்விட்டவர்களை வருத்தப்படாதே, இருக்கும் உண்மையான நண்பர்களை மதித்துக்கொள். வந்து போகும் நண்பர்கள் வாழ்க்கையின் பயணத்தூர கூட்டாளிகள், நிரந்தர நண்பர்கள் வாழ்வின் அடித்தளம். என் செல்லமே, உன் பொருளாதார சிக்கல்கள் உன் தூக்கத்தை கெடுக்கின்றன. ஆனால் நான் உனக்கு வேண்டியதை கொடுப்பவன். சில நேரங்களில் நீ கேட்பதை கொடுக்கிறேன், சில நேரங்களில் உனக்கு தேவையானதை கொடுக்கிறேன். பணம் என்பது ஒரு கருவி, அது உன் வாழ்க்கையின் குறிக்கோள் அல்ல. உன் அடிப்படை தேவைகள் எப்போதும் பூர்த்தியாகும். அதற்கு மேல் உனக்கு கிடைப்பது என் கூடுதல் அருள். பணத்தின் பின்னால் அலையாதே, கடமையின் பின்னால் அலை. கடமையை நீ நிறைவேற்றினால் வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் நான் நிறைவேற்றுவேன். தங்கமே, உன் படிப்பு அல்லது வேலையில் இருக்கும் போட்டி உன்னை மன அழுத்தத்திற்கு ஆளாக்குகிறது. பிறருடன் ஒப்பிட்டு உன்னை தாழ்வாக உணர்கிறாய். ஆனால் போட்டி என்பது உன்னை மேம்படுத்துவதற்காக இருக்கிறதே தவிர உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல. பிறரை வெல்ல முயலாமல் நேற்றைய உன்னை வெல்ல முயல். ஒவ்வொரு நாளும் சிறிதளவாவது முன்னேறிக் கொண்டிரு. மெதுவான முன்னேற்றம் நிலையானது, அவசரமான முன்னேற்றம் தற்காலிகமானது.
என் அன்பு பிள்ளையே, உன் பெற்றோர்களின் எதிர்பார்ப்புகள் உன் மீது அழுத்தம் கொடுக்கின்றன. அவர்கள் உன்னை வெற்றியாளனாக பார்க்க விரும்புகிறார்கள், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் அவர்களின் கனவுகளை நிறைவேற்ற முயல்வதில் உன் சொந்த கனவுகளை தொலைத்து விடாதே. அவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதில் தவறில்லை. ஆனால் உன் ஆன்மாவின் குரலையும் கேள். இரண்டையும் சமநிலையில் வைத்துக்கொள். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் உனக்கு வேண்டும், ஆனால் உன் வாழ்க்கை உன் கைகளில்தான் இருக்கிறது. குழந்தையே, உன் முன்னால் இருக்கும் பாதை தெளிவாக தெரியாமல் இருப்பதால் குழப்பமடைகிறாய். எந்த முடிவு எடுக்க வேண்டும், எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் திகைக்கிறாய். ஆனால் வாழ்க்கை என்பது ஒரு நதியின் போக்கு போன்றது. நதி தன் கடலை அடையும் வரை பல வளைவுகளை எடுக்கும், பல தடைகளை சந்திக்கும். ஆனால் இறுதியில் தன் இலக்கை அடைந்துவிடும். நீயும் அப்படித்தான். எந்த முடிவு சரியானது என்று தெரியாத போது உன் இதயத்தின் குரலை கேள், உன் அனுபவம் சொல்வதை கேள். உன் உள்ளுணர்வு உன்னை ஏமாற்றாது. அன்பே, உன் நினைவாற்றல் சில நேரங்களில் உன்னை துன்புறுத்துகிறது. நல்ல நினைவுகளை விட கெட்ட நினைவுகள் அதிகமாக நினைவில் நிற்கின்றன. ஆனால் நினைவுகள் என்பது கடந்த காலத்தின் பிரதிபலிப்பு மட்டுமே, உன் வாழ்க்கையின் முழு உண்மை அல்ல. கெட்ட நினைவுகள் வரும்போது அவற்றை எதிர்த்து போராடாதே. அவற்றை அனுமதித்துவிட்டு அமைதியாக கடந்து செல். அவை மேகங்கள் போன்றவை, வந்து போய்விடும். நல்ல நினைவுகளை உன் மனதில் வளர்த்துக்கொள். அவை உன் இன்றைய நல்ல செயல்களால் உருவாகும். என் மகனே, உன் சகோதரர்களுடனான உறவில் விரிசல் இருக்கிறது. சிறுவயது பொறாமைகளும் போட்டிகளும் வளர்ந்து பெரிய பகைமையாக மாறிவிட்டது. ஆனால் இரத்த உறவு என்பது மிக புனிதமானது. உன் சகோதரன் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம், ஆனால் அவன் உன் ரத்தம். முதலில் நீ மன்னித்து விடு. அவன் மன்னிக்காத போதும் நீ மன்னித்து விடு. அன்பில் தொடங்கியது அன்பிலேயே முடிய வேண்டும். வெற்றி பெற்ற சகோதரனாக இருக்காமல் அன்பான சகோதரனாக இரு. கண்மணியே, உன் மகளின் திருமணம் பற்றி அதிகமாக கவலைப்படுகிறாய். அவளுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க வேண்டும் என்ற உன் ஆசை புரிகிறது. ஆனால் திருமணம் என்பது நான் முடிவு செய்யும் விஷயம். ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு ஜீவன் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. நீ உன் கடமையை செய், ஆனால் பலனை என்னிடம் விட்டுவிடு. அவளுக்கு என் ஆசீர்வாதம் இருக்கிறது. அவளும் என் பிள்ளைதான். நான் அவளை பாதுகாப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் அதே விதமான பிரச்சனைகள் வருவதால் சலிப்படைகிறாய். ஏன் வேறு வேறு பிரச்சனைகள் வருவதில்லை, ஏன் அதே மாதிரியான சவால்கள் மீண்டும் வருகின்றன என்று வியப்படைகிறாய். ஆனால் இது தற்செயல் அல்ல. நீ ஒரு பாடத்தை முழுமையாக கற்றுக்கொள்ளும் வரை அதே பாடம் வெவ்வேறு வடிவங்களில் வந்து கொண்டே இருக்கும். பாடத்தை கற்றுவிட்டால் அடுத்த நிலைக்கு செல்லலாம். ஒவ்வொரு பிரச்சனையும் உனக்கு ஏதோ ஒன்றை கற்பிக்க வருகிறது. அதை புரிந்து கொள்ள முயல். தங்கமே, உன் இளமை இழந்து வருவதால் வருத்தப்படுகிறாய். உடலில் வரும் மாற்றங்களை பார்த்து வேதனைப்படுகிறாய். ஆனால் உண்மையான இளமை உடலில் இல்லை, மனதில். நீ எத்தனை வயது ஆனாலும் உன் மனதை இளமையாக வைத்துக் கொள்ளலாம். அதிசயத்தை வியக்கும் திறன், புதிது கற்றுக்கொள்ளும் ஆர்வம், அன்பு செய்யும் வல்லமை இவையெல்லாம் வயதை கொண்டு குறைவதில்லை, மாறாக அனுபவத்தால் அதிகரிக்கின்றன. உன் உடலின் இளமை போனாலும் உன் ஆத்மாவின் இளமையை காத்துக்கொள்.
குஞ்சே, உன் ஆன்மீக பயிற்சியில் ஏற்படும் சிறிய மனத்தடுமாற்றங்களை நான் அறிவேன். தியானம் செய்யும் போது மனம் அலைவதால் விரக்தியடைகிறாய். ஜபம் செய்யும் போது மனம் மற்ற விஷயங்களில் ஓடுவதால் வருத்தமடைகிறாய். ஆனால் இது இயல்பானது. மனம் என்பது குரங்கு போன்றது. அதை அடக்க முயன்றால் மேலும் துள்ளும். மென்மையாக மனதை திசை திருப்பு. கோபப்படாதே. பொறுமையுடன் மீண்டும் கவனத்தை கொண்டு வா. ஆன்மீக பயிற்சி என்பது முழுமையை எட்டுவதல்ல, முழுமையை நோக்கி பயணிப்பது. அன்பே, உன் வீட்டில் இருக்கும் சிறிய விரிசல்கள் உன் அமைதியை கெடுக்கின்றன. குடும்ப உறுப்பினர்களிடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள், சிறிய வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் இவையெல்லாம் வீட்டின் அமைதியை குலைக்கின்றன. ஆனால் வீடு என்பது நான்கு சுவர்களால் ஆனது அல்ல, அன்பால் ஆனது. அந்த அன்பை நீ காத்துக்கொள். சிறிய பிரச்சனைகளை பெரிதாக்காதே, பெரிய பிரச்சனைகளை அன்பால் சிறிதாக்கு. உன் வீடு என் ஆலயம் போல் இருக்கட்டும். என் செல்லமே, உன் மூதாதையர்கள் விட்டுச் சென்ற சொத்துக்களை பற்றிய வழக்குகள் உன் மனதை வருத்துகின்றன. இரத்த உறவுகள் பணத்திற்காக சண்டையிடுவதை பார்த்து மனம் நொந்து போகிறாய். ஆனால் உண்மையான பரம்பரை சொத்து பணமோ நிலமோ அல்ல. உன் முன்னோர்களின் நற்குணங்கள், அவர்களின் ஞானம், அவர்களின் ஆன்மீக பலம் இவைதான் உண்மையான சொத்து. இந்த சொத்தை யாரும் உன்னிடமிருந்து பிரித்து எடுக்க முடியாது. பணத்திற்காக உறவுகளை தொலைக்காதே, உறவுகளுக்காக பணத்தை தொலைக்கலாம். தங்கமே, உன் பழைய நண்பர்கள் புதிய உயர்வுகளை அடைந்ததால் உன்னை மறந்துவிட்டார்கள் என்று வருத்தப்படுகிறாய். அவர்களுடன் பகிர்ந்த நல்ல நேரங்களை நினைத்து ஏங்குகிறாய். ஆனால் மனிதர்களின் இயல்பு அப்படித்தான். வெற்றி வரும்போது பலர் தங்களின் வேர்களை மறந்து விடுகிறார்கள். ஆனால் நீ அப்படி இருக்காதே. நீ எந்த உயரத்திற்கு சென்றாலும் உன் தாழ்மையை காத்துக்கொள். உன்னை மறந்தவர்களை மறவாதே, ஆனால் அவர்களை எதிர்பார்க்காதே. புதிய நண்பர்களுக்கு இடம் கொடு, ஆனால் பழைய நண்பர்களை மனதிலிருந்து அகற்றாதே. குழந்தையே, உன் மனதில் சில நேரங்களில் இருள் சூழ்ந்துவிடும். எதற்காக வாழ்கிறோம்? வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? இப்படி துன்பப்பட்டு கொண்டே இருந்து என்ன பயன் என்று கேட்கிறாய். ஆனால் கேள், வாழ்க்கையின் அர்த்தம் என்பது நீ அதில் எந்த அர்த்தத்தை காண்கிறாய் என்பதில்தான் இருக்கிறது. ஒரு சிறிய அன்பான செயல், ஒரு உதவி, ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை இவையெல்லாம் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கின்றன. நீ உயிருடன் இருக்கிறாய் என்பதே ஒரு அதிசயம். அந்த அதிசயத்தை நன்றியுடன் ஏற்றுக்கொள். என் அருமை மகனே, உன் அம்மாவின் ஆரோக்கியம் குறைந்து வருவதால் வேதனைப்படுகிறாய். அவளை கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உன் தோளில் வந்திருக்கிறது. ஆனால் இது ஒரு பெரிய பாக்கியம். உன் அம்மா உனக்காக எத்தனை இரவுகள் விழித்திருந்தாள், எத்தனை துன்பங்களை தாங்கினாள். இப்போது உன் முறை அவளுக்காக அன்பு காட்ட. அவளை பராமரிப்பது உன் கடமையல்ல, உன் பாக்கியம். அவளின் ஆசீர்வாதம் உன் மீது இருக்கும் வரை எந்த சக்தியும் உன்னை தொட முடியாது. கண்ணே, உன் மனதில் பழிவாங்கும் எண்ணம் இருக்கிறது. உனக்கு கெடுதல் செய்தவர்களை திருப்பி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் பழிவாங்குதல் என்பது நஞ்சு குடித்துவிட்டு மற்றவர் சாக வேண்டும் என்று காத்திருப்பது போன்றது. பழிவாங்குதல் உன்னையே கெடுத்துக் கொள்ளும். நீதி என்பது என் கைகளில் இருக்கிறது. உனக்கு கெடுதல் செய்தவர்கள் அதன் பலனை அடைவார்கள். ஆனால் அது என் கையால் நடக்கும், உன் கையால் அல்ல.
நீ உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். என் செல்லமே, உன் மகனின் படிப்பில் குறைவு இருப்பதால் கவலைப்படுகிறாய். அவன் மற்ற குழந்தைகளைப் போல சிறப்பாக படிக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் தனித்துவமானது. சிலர் புத்தகங்களில் சிறப்பாக இருப்பார்கள், சிலர் கலையில் சிறப்பாக இருப்பார்கள், சிலர் விளையாட்டில் சிறப்பாக இருப்பார்கள். உன் மகனின் சிறப்பு நற்குணத்தை கண்டுபிடித்து அதை வளர்த்துக் கொடு. ஒப்பீடுகளால் அவனை வேதனைப்படுத்தாதே. குழந்தையே, உன் கணவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று உணர்கிறாய். நீ சொல்ல நினைப்பதை அவர் கேட்கவில்லை, நீ எதிர்பார்ப்பதை அவர் செய்யவில்லை என்று வருத்தப்படுகிறாய். ஆனால் ஆண்களும் பெண்களும் வெவ்வேறு மொழிகளில் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். அவர் தன் முறையில் உன்னை அன்பு செய்கிறார். அவரின் அன்பை புரிந்து கொள்ள முயல். உன் அன்பை அவருக்கு புரிய வைக்க முயல். பொறுமையுடன் உரையாடு, புரிந்துணர்வுடன் நட. திருமண வாழ்க்கை என்பது இரு தோட்டக்காரர்கள் ஒன்றாக ஒரு தோட்டத்தை வளர்ப்பது போன்றது. அன்பே, உன் நகரத்தில் இருக்கும் மாசுபாடு உன் உடல் நலத்தை பாதிக்கிறது. சுத்தமான காற்று, தூய்மையான நீர் இவற்றிற்காக ஏங்குகிறாய். ஆனால் வெளிப்புற சுத்தத்தை விட உள்ளார்ந்த சுத்தம் முக்கியம். உன் மனதின் தூய்மை, உன் எண்ணங்களின் தூய்மை, உன் செயல்களின் தூய்மை இவைதான் உண்மையான சுத்தம். வெளிப்புற மாசுபாடு உன் உடலை பாதிக்கலாம், ஆனால் உள்ளார்ந்த தூய்மை உன் ஆத்மாவை பாதுகாக்கும். நல்ல எண்ணங்களால் உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். என் மகனே, உன் வாழ்க்கையில் சந்தித்த ஏமாற்றங்கள் உன் நம்பிக்கையை குலைத்திருக்கின்றன. நீ யாரையும் நம்ப பயப்படுகிறாய், எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்க்கிறாய். ஆனால் சந்தேகம் என்பது மனதின் நோய். அது உன்னை மற்றவர்களிடமிருந்து பிரித்து தனிமையில் ஆழ்த்திவிடும். அனைவரையும் நம்பு என்று சொல்லவில்லை, ஆனால் அனைவரையும் சந்தேகிக்காதே. புத்திசாலித்தனமுடன் நம்பிக்கையை கலந்து வைத்துக்கொள். உன் நல்ல மனதை யாரும் கெடுக்க விடாதே. தங்கமே, உன் சகோதரியின் திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் உன்னை வேதனைப்படுத்துகின்றன. அவளுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கிறாய், ஆனால் எப்படி உதவுவது என்று தெரியாமல் துடிக்கிறாய். ஆனால் சில பாடங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும். நீ அவளுக்கு ஆதரவாக இரு, அவளின் முடிவுகளை மதித்து நட. ஆனால் அவளின் வாழ்க்கையை வாழ முயலாதே. அவளுக்கும் தன் சொந்த பயணம் இருக்கிறது, தன் சொந்த பாடங்கள் இருக்கின்றன. என் அன்பு குழந்தையே, உன் மருத்துவ பரிசோதனை முடிவுகள் உன்னை பயமுறுத்துகின்றன. எந்த நோய் வரும், எப்படி கவனித்துக் கொள்வது என்று கவலையால் துடிக்கிறாய். ஆனால் உடல் என்பது பஞ்சபூதங்களால் ஆனது, அது மாற்றங்களுக்கு உட்படும். ஆனால் உன் ஆத்மா அழியாதது. நோய் வந்தால் அதை எதிர்கொள், ஆரோக்கியம் இருந்தால் அதை நன்றியுடன் ஏற்றுக்கொள். இரண்டு நிலைகளிலும் என் நினைவில் இரு. உன் உடலை கவனித்துக்கொள், ஆனால் அதை வணங்காதே. குஞ்சே, உன் குலதெய்வத்தின் கோயிலுக்கு செல்ல முடியாமல் இருப்பதால் மனக்குறை இருக்கிறது. தூரம், நேரமின்மை, பொருளாதார சிக்கல்கள் இவையெல்லாம் தடையாக இருக்கின்றன.
ஆனால் நான் கோயில்களில் மட்டும் இருப்பதில்லை. நான் உன் இதயத்திலும் இருக்கிறேன். உன் இதயமே என் புனிதமான கோயில். அங்கேயே என்னை வழிபடு, அங்கேயே என்னுடன் பேசு. உன் வணக்கத்தின் தீவிரம்தான் முக்கியம், இடம் முக்கியமல்ல. அன்பே, உன் தந்தையின் நினைவுகள் உன் மனதை அடிக்கடி துன்புறுத்துகின்றன. அவர் இறக்கும்போது நீ அவரிடம் சொல்ல நினைத்த வார்த்தைகளை சொல்ல முடியாமல் போனதின் வருத்தம் இன்னும் இருக்கிறது. ஆனால் அன்பு என்பது வார்த்தைகளால் மட்டும் வெளிப்படுவதல்ல. உன் தந்தைக்கு உன் அன்பு தெரிந்திருந்தது. இப்போது அவர் என் பாதுகாப்பில் இருக்கிறார். அவரின் ஆத்மா சாந்தியடைந்திருக்கிறது. அவரின் நல்ல நினைவுகளை இதயத்தில் வைத்துக் கொண்டு அவரின் நற்குணங்களை உன் வாழ்க்கையில் வெளிப்படுத்து. என் செல்லமே, உன் குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட காயங்கள் இன்னும் ஆறவில்லை. பெரியவர்களின் கோபம், புறக்கணிப்பு, ஒப்பீடுகள் இவையெல்லாம் உன் மனதில் வடுக்களை விட்டுச் சென்றிருக்கின்றன. ஆனால் அந்த காயங்கள் உன்னை பலவீனப்படுத்தவில்லை, வலிமைப்படுத்தி இருக்கின்றன. நீ இப்போது பிறரின் வலியை அதிகமாக உணர முடிகிறது. அதற்கு காரணம் நீ வலியை அனுபவித்திருக்கிறாய். உன் காயங்கள் உன்னை ஒரு குணமாக்குபவனாக மாற்றியிருக்கின்றன.